மூன்று மசாலாக்கள் வாசம் தரும் ஒற்றை இலை ஆல் ஸ்பைஸ் மரத்தின் ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகில் உள்ள ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். சில மரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர், மரம், பட்டை, இலைகள், பூக்கள், பழங்கள், விதைகள் ஆகியவை நறுமணமாக இருந்தால்தான் அவை நறுமண தாவரங்கள் என அழைக்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு மரம் பார்த்தீங்கன்னா கிராம்பு, கருப்பு மிளகு, ஜாதிக்காய் ஆகிய மூன்றின் நறுமணத்தை தனது இலைகளில் வந்து கொண்டுள்ளதாம். அத்தகைய நறுமண மரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாமா வாங்க. பிமெண்டா டியோகா என்று அழைக்கப்படக்கூடிய ஆல் ஸ்பைஸ் மரம் தான் இலவங்கப்பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் ஆகிய மூன்றின் மணத்தையும் ஒருங்கே வந்து பெற்றிருக்கிறதால அனைத்து மசாலா என்ற பெயர் வந்து வந்ததா. இது வந்து ஜமைக்கா மிளகு மரம் எனவும் வேறு பெயரால் வந்து அழைக்கப்படுகிறதா. அதாவது மிர்டில் குடும்பத்தை சேர்ந்த பசுமையான மரமாக இருக்கும் ஆல் ஸ்பைஸ் மரம் வந்து மிதமான களிமண்ணில் நன்கு வளரும். உலகளவில் வெப்ப மண்டலங்களில் அதிக அளவு பயிரிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டி மற்றது குற்றாலம் பகுதிகளில் அதிக அளவு வளர்க்கப்படுகிறது. பொதுவாக 20ல இருந்து 30 அடி வளரக்கூடிய மரமாக தான் ஆல் ஸ்பைஸ் மரம் வந்து இருக்கிறது. மேலும் அதன் நறுமணமிக்க இலைகள் மற்றது பழங்கள் சமையல் மற்றது மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. உலர்ந்த பழுக்காத பழங்கள் மற்றது இலைகளில் இருந்து வரக்கூடிய அந்த மசாலா பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. ஆல் ஸ்பைஸ் மரத்தின் வந்து இலைகள் உலர்ந்த வந்து பின்பு அதனுடைய பச்சை நிறத்தில் இருந்து சிவப்பு மற்றது பழுப்பு நிறமாக மாறும் பொழுதுதான் சமையலுக்கு இதனை அரைச்சி பயன்படுத்தலாமாம். மேலும் உலர்ந்த இலைகளை வந்து தேநீரில் கொதிக்க வச்சதுக்கு பிறகு குடிக்கும் போது கூட மசாலா டீ போன்ற ஒரு சுவையை வந்து கொடுக்கிறதாம். ஆல் ஸ்பைஸ் மரத்தின் வந்து விதைகளில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் செரிமானத்தை தூண்டி வாயு கோளாறை வந்து நீக்கி மலச்சிக்கல் மற்றது மூட்டு வலிகளை குறைக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதாம். தற்போது கேரளாவில் இருந்து ஆல் ஸ்பைஸ் மரத்தை வந்து கன்றுகளாக வாங்கி வந்து சுய தொழில் செய்யும் விவசாயிகள் தென்காசி, குற்றாலம் மற்றது செங்கோட்டை பகுதிகளில் வளர்த்து வராங்களாம். அதாவது இந்திய மக்களில் பெரிய அளவில் வந்து வரவேற்பு பெறாத இந்த மரம் தான் பூச்சிகளை விரட்டும் கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய அதிசய மரத்தை காணும் போது அதன் இலைகளை பறித்து உண்மையை வந்து அறிஞ்சு கொள்வோம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.